Germany. First time.
எவ்வளவு அதிகம் வந்து பார்க்க போகிறோம். nallur murugan கோவில் 7ஆம் நாள் திருவிழா, இன்றைய நாள் திருவிழா எப்படி செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது 7ஆம் நாள் திருவிழா எப்படியான வாகனத்தில் சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வர போகின்றார்கள், அந்த வாகனங்கள் பற்றி, சுவாமியுடைய சாத்துப்படிகள் பற்றி இன்றைய தினம் பிரசன்னா குருக்களினுடைய அந்த தேவார பாடலை வந்து நாங்கள் முற்றுமுழுதாக பார்க்க போகின்றோம். அதாவது கோவிலுடைய தெற்கு வீதியில். VITHU DOT YouTube சேனலில் முதன்முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலியை பாருங்கள். வாங்க காணொலிகளை போகலாம். 5:54 இந்த மாலை நேரத்தில் இந்த இடம் எப்படி இருக்குன்னு பாருங்கோ. சிறுவர்கள் எல்லாம் வந்து மண்ணில் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்கள் எல்லாம் அப்படியே திரண்டு கோவிலுக்கு முன்னாலே வந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பொழுது சுவாமியை வெளிவீதி உலா கொண்டு வரப்போகின்றார்கள். அதற்கு முதல் கோவிலுக்கு முன்னால் இந்த இடம் எப்படி இருக்கின்ற பாருங்கோ. 5:58 இப்பொழுது சுவாமியை வெளியிலே கொண்டு வரப்போகின்றார்கள். இன்றைய தினம் ஆலயத்திலே பூஜை செய்கின்ற குருக்கள் எல்லோருமே நாவல் கலவேஷ்டி அணிந்திருக்கின்றார்கள் பாருங்கோ. சரியாக 6 மணிக்கு இன்றைய நாள் 7ஆம் நாள் திருவிழா சுவாமியை எப்படி வெளிவீதி உலா கொண்டு வருகிறார்கள் என்று சொல்லி பாருங்கோ. முருகன் மற்றும் வள்ளி தெய்வானையுடன் தற்சமயம் வெளிவீதி உலா வருகின்றார். காமதேனு மற்றும் வெள்ளை எருது வாகனத்திலே இன்றைய நாள் சுவாமி எப்படி வெளிவீதி உலா வந்திருக்கிறார் என்று சொல்லி பாருங்கோ. சுவாமி தெற்கு வாசல் வீதி நோக்கி மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இந்தந்த கடைகளுக்கு முன்னால் காளாஞ்சி எல்லாம் வச்சிருக்கணும் பாருங்கோ. இன்றைய நாள் சுவாமியினுடைய வாகனம் பற்றி பார்ப்போம். காமதேனு மற்றும் வெள்ளையான எருது வாகனத்தை அப்படியே பாருங்கோ. எவ்வளவு மண்டப படிகள் என்று பாருங்கோ. படையல் எல்லாம் இருக்கு.
வெண்மையான வர்ணத்தில் அழகான ஒரு எருது வாகனம். அதோட சுவாமியை வந்து எப்படி அலங்கரித்து கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி பார்த்தால் நாவல் வர்ண குடை, நாவல் மற்றும் வெண்மை வர்ணங்கள் இருந்த பூமாலைகள், அப்படியே பாரம்பரியமான நகைகள். அங்காலே வள்ளி மற்றும் தெய்வானை சுவாமிகளுக்கும் நாவல் வர்ண ஆடை. காராம் பசுவினுடைய முகத்தை பாருங்க. இங்கே தான் வந்து நாங்கள் பிரசன்ன குருக்கள் பாடுகின்ற அந்த பதிகம் வந்து பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கு பதிகத்தை வந்து முற்று முழுதான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க.
கெடுவாய் மனமே கதி கேட்கரவாடிடுவாய் வடிவேலிறைதாள் நினைவாய் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. கெடுவாய் மனமே கதி கேட்கரவாடிடுவாய் வடிவேலிறைதாள் நினைவாய் சுடுவாய் நடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. ஏ மனமே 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 கெட்டுப் போவதற்கே நினைக்கின்ற மனமே மனமே கெடுவதற்காய் இருக்கின்ற மனமே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. உன்னுடைய வினைகள் யாவையுமே விட்டு விட்டு வடிவேல் அழகான வடிவான வேலவனது இரு தாள்களையும் பற்றிக் கொள்ளு. சுடுவாய் சுடுவாய் வினை யாவையுமே. வினைகளால் ஏற்படும் சஞ்சிதம் ஆகாமியம் பிராரப்தம் என்று சொல்லப்படுகின்ற வேதனைகளினால் ஏற்படுகின்ற வினைகளால் இப்பிறவியிலே ஏற்படுகின்ற துன்பங்கள் யாவையும் துடைப்பான். சுடுவாய் சுடுவாய் வினை யாவையுமே வடிவேலவன் இருதாள்களையும் இறுகப் பற்றிக் கொண்டால் வினைகள் யாவும் ஓடிவிடுமே. கெடுவாய் மனமே கதிகள் இறைவனிடம் வடிவேலவனிடம் இறங்கி இறங்கி கதிகேள். முப்பிறப்பினால் ஏற்படும் பாவம், இப்பிறப்பினால் ஏற்படும் பாவம், இனி ஒரு பிறவி இருந்தாலும் பாவம், அதனிருந்து விடுபடுவதற்கு வடிவேலவனின் வடிவான அழகிய வேலவனின் இருதாள்களையும் பற்றிக் கொண்டு கதிகேள் நல்ல கதிகேள். கெடுவாய் மனமே கதிகேள் கரவாதுகேள். வடிவேலவனிடம் சந்தேகப்படாமல் இவன் எனக்கு அருள்வானோ என்று சந்தேகம் வராமல் வேலவனை சந்தேகிக்கலாமோ? கதிகேள் அவன் உனக்கு கதி தருவான். வடிவேலவன் கதி தருவான். கேள் கதிகேள் கெடுவாய் மனமே கதிகேள் கரவாதிடுவாய். வடிவேல் இறைதாள் நினைவாய் எப்பொழுதும் அவனுடைய நாமத்தை சொல்லி வடிவேலவனை இறுகப் பற்றிக் கொள்ளு. சுடுவாய் நெடுவேதனை உனது வேதனைகள் யாவும் பறந்தோடிவிடும். வேதனைகள் யாவும் சுட்டு பறந்தோடிவிடும். வடிவேலவன் கதி தருவான். விடுவாய் விடுவாய் வினை யாவையுமே வினைகள் யாவையும் விட்டு விட்டு வடிவேலவனை அவனது இருதாள்களையும் பற்றிக் கொள்ள கதி தருவார்.
இப்பொழுது மேற்கு வாசல் நோக்கி நகர்த்தி கொண்டு செல்கின்றார்கள். 6:20 மாலை நேரம் சரியாக மேற்கு வாசல் வீதி நோக்கி சுவாமி பக்தர்கள் புடைசூழ நகர்ந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கோ. 6:25 சுவாமி மெதுவாக வடக்கு வாசல் வீதி நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார் பாருங்கோ. இன்றும் பதிகங்கள் பாடுவதற்காக ஏராளமான சிறுவர்கள் வந்திருக்கிறாங்க வேலன் சுவாமிகளோட. இன்றைய நாள் மாலை திருவிழா நேற்றைய பக்தர்களோட இன்றைய நாள் பக்தர்கள் வந்து கொஞ்சம் குறைவுதான். சுவாமி மெதுவாக கிழக்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றார். இதில் பக்தர்கள் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு வந்து அவருடைய அனுபவங்களை கேட்போம். Hi, good evening.
Hi. Good evening.
Yes, good evening.
I am YouTuber.
Yes,
Nice to meet you.
Nice to meet you too.
I'm Leonie.
Yeah, I am Vidushan. <laughs> What's your name?
I'm Tim.
Where are you from?
Germany.
You?
Yeah, also Germany.
Oh, Germany. How will you know this place?
What?
How will you know this place?
We read it on blogs on the internet and we saw that there's a long festival this month.
Okay.
And since we are traveling to Sri Lanka this month, we thought we might as well just go up, yes, until here.
How do you feel now?
Good. We are surprised that this is this big.
Okay.
We didn't expect it to be this big.
Especially because today is not like the big day and
<laughs>
Okay.
it's every day. So we thought there would be like small festivities, but this is bigger than we expected.
Are you coming for the first time?
Yes,
This is first time.
Yes.
first time.
Okay. Thank you so much. Nice to meet you.
Nice to meet you.
<laughs> Yeah, thank you so much. Say hi. Hi. Okay, thank you. So இப்படி உறவுகள் எல்லாம் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. அங்கே பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கணும் பாருங்க. அந்த பிரசாதத்தை பக்தர்கள் வேண்டி கொண்டிருக்கிறாங்க. மெதுவாக கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி நகர்ந்து கொண்டிருக்கின்றார் பாருங்க. எனக்கும் அருகில் வந்து என்ன ஒருத்தவங்க இருக்கிறாங்க. Hi, how are you?
Hi, I'm fine. How are you?
Where are you from?
Amsterdam, the Netherlands. The Netherlands, Holland.
Sorry? Netherlands. Okay, Netherlands.
<laughs> Netherlands, Holland.
How is your feeling now?
Really good, really special to be here during those times and really lucky to come during the festival as well.
Okay.
So, yeah, really good.
Are you coming for the first time?
First time Sri Lanka, yes. Really amazing experience so far.
Okay.
<laughs>
<laughs> Okay. How will you know this place?
Sorry?
How will you know this place?
I don't know, not many travelers go up all the way to the north.
Okay.
And I really thought Jaffna was worth visiting. And so far it's been amazing. So I'm really happy I did.
Okay, thank you so much.
Yes, you're welcome.
<laughs>
சித்தரும் பக்தரும் பக்த சித்தபேதா சிவ சிதம்பரத்திலே ஜடம் செய்கின்ற
6:38 சரியாக அந்த தேர்முடி மண்டபத்துக்கிட்ட சுவாமி வந்துவிட்டார். கிழக்கு வாசல் நோக்கி சுவாமி மெதுவாக திரும்புகின்றார். 6:42. இப்பொழுது வெளிவீதி உலா சுற்றிய சுவாமியை ஆலய கோபுரத்துக்கு முன்னால் உள்ள மண்டபத்துக்கு கொண்டு வந்து விட்டார்கள். 6:45 சரியாக சுவாமியை வெளிவீதி உலா சுற்றி உள்ளே கொண்டு வந்து விட்டார்கள். அப்படியே சிறிய காவாங்கிலே முருகன் மற்றும் வள்ளி தெய்வ யானைய ஆலய குருக்கள்மார் உள்ளே சுமந்து கொண்டு செல்கின்றார்கள். இன்றைய நாள் பூஜைகள் வந்து இந்த யாக குண்டத்தில் வந்து அப்படியே முடிய போகின்றது. ஆலயத்திலே பூஜை செய்கின்ற குருக்கள் எல்லோரும் வந்து விட்டார்கள். சுவாமி உள்ளே சென்றதுக்கு பிறகு எவ்வளோ பக்தர்கள் 7ஆம் நாள் திருவிழாவில் கோவிலுக்கு முன்னால் திரண்டு நிற்கிறார்கள் என்று சொல்லி பாருங்க. இன்றைய நாள் 7ஆம் நாள் திருவிழா பார்த்தோம். இதற்கு முதல் திருவிழா பார்க்காதாக்கள் என்னுடைய காணொலிகள் இருக்குது, தொடர்ச்சியாக இருக்குது, பாருங்கள். அது மட்டும் இல்லை, ஒவ்வொரு காணொலிகளையும் சற்று வித்தியாசம் வித்தியாசமாக எடுப்பேன். முதல் திருவிழா வித்தியாசமாக இருக்கும், இந்த திருவிழா வித்தியாசமாக இருக்கும். விதுட யூடியூப் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்க. அது மட்டும் இல்லை, தொடர்ச்சியாக இணைந்திருங்க. 25 திருவிழா, 25 நாள் திருவிழாவும் வரும். அது மட்டும் இல்லை, சந்நிதி கோயில் தேரும் நிச்சயமாக வரும். காத்து கொண்டிருங்க. அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் பிறகு என்றும் உங்கள் அன்பான விது டொட். நன்றி உறவுகளே.